இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் பதினெட்டை குறித்து ஒன்று முதல் மூன்று வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது அரசன் பெற்ற மாபெரும் வெற்றியை பாராட்டி ஆண்டவருக்கென்று புகழ் மாலை பாடுகின்ற ஒரு சங்கீதம். கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா எதிரிகளிடமிருந்து இருந்தும் சவுலின் கையிலிருந்தும் விடுவித்த நாளில் இப்பாடல் ஆண்டவரை நோக்கி உருவாயிற்று. இதே சங்கீதம் ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் காணலாம். இது ஒரு நீண்ட சங்கீதம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். சங்கீத புஸ்தகத்திலே நான்கு சங்கீதங்கள் இதோடு சேர்த்து மிகவும் நீளமான ஒரு சங்கீதமாக இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்த விடுதலை. சங்கீதம் பதினெட்டு ஒன்று முதல் மூன்று வசனங்களை நாம் பார்க்கின்ற போது தாவீது அரசன் தன்னை விடுவித்த ஆண்டவரை போற்றி பாடுகின்ற பாடலாக இந்த சங்கீதம் அமைந்துள்ளது. எனவே அவர் பாடுகின்ற பொழுது, என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன், கர்த்தர் என் கன்மலை, கர்த்தர் என் கோட்டை, கர்த்தர் என் இரட்சகர், அவர் என் தேவன், நான் நம்பியிருக்கிற துருகம், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லி ஆண்டவர் எதிரிகளின் கைக்கும் சவுலின் கைக்கும் தாவீதை தப்புவித்தபடியினாலே அவர் மிகுந்த சந்தோஷமாய் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்து பாடுகின்ற ஒரு பாடலை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இதிலே நாம் இன்னொரு பகுதியை நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரே நான் உம்மை நேசிப்பேன். இது மாபெரும் வெற்றியில் காலகட்டத்தில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை அல்லது ஒரு பிரகடனம். நான் உம்மில் அன்பு கூறுவேன், ஏனென்றால் நீர் எனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறீர், ஆகவே நான் உம்மில் அன்பு கூறுவேன் என்று சொல்லுகிறார். தன்னுடைய பழைய அனுபவத்தை அவர் நினைத்து பார்க்கிறார். ஆட்டின் பின்னே சென்று கொண்டிருந்த என்னை நீர் அழைத்து அபிஷேகம் பண்ணினீர். அபிஷேகம் பண்ணப்பட்ட நாள் முதல் சவுல் ராஜா என்னை துரத்துகிறவராக காணப்பட்டார். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் நான் சவுலுக்கு தப்பி ஓடின காலங்களை நான் நினைக்கிறேன்.
அந்த காலகட்டத்திலும் நீர் என்னோடு கூட இருந்தீர். எல்லாவற்றையும் சங்கீதக்காரன் இழந்தார். தனது பாதுகாப்பை இழந்தார், தனது குடும்பத்தை இழந்தார், தனது தொழிலை இழந்தார், மக்களுடைய தொடர்பை இழந்தார், வசதியை இழந்தார், நெருங்கிய உறவை இழந்தார். அவர் ஒவ்வொரு இடமாக பெயர்ந்து சொல்லுகிறவராக, ஒரு நாடோடி போல அவர் அலைந்து திரிகிறவராக காணப்பட்டார் என்பதை நாம் பலமாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் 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 கர்த்தரிடம் உறுதியான ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார். கர்த்தர் அவரை ராஜாவாக உயர்த்தினார். அபிஷேகம் இருக்கின்ற பொழுது மேன்மை கிடைக்கும், உயர்வு கிடைக்கும் என்பதை குறித்து தாவீதின் வாழ்க்கையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நான் உம்மை நேசிப்பேன் என்பது மிகவும் ஆழமான உணர்ச்சிகரமான ஒரு வார்த்தை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். பல வருடங்கள் கஷ்டப்பட்டாலும் நீர் என்னை உயர்த்தினீர், ஆண்டவரே நீரே என்னை உயர்த்தினீர், நீரே என் இரட்சணிய கொம்பு என்று சொல்லி பாடுகின்ற ஒரு ஆழமான அன்புடைய ஒரு பாடல் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற போது, கர்த்தர் என் கன்மலை, அவர் எனது பாறை, அவர் எனக்கு உறுதியானவர், அவர் என்னோடு கூட இருந்து என்னை நடத்துகிறவர் என்பதாக சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகிறார். மூன்றாவது, துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் ஒரு நன்மையை செய்கின்ற பொழுது, ஆண்டவர் ஒரு விடுதலையை கொடுக்கின்ற பொழுது, ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கின்ற பொழுது, ராஜாவாக அபிஷேகம் பண்ணின பொழுது சங்கீதக்காரன் சொல்கிறார், துதிக்கு பாத்திரர் ஆண்டவர் ஒருவரே என்று பாடுகிறார். அவர் மிகவும் வல்லமை உடையவர். ஆகவே என் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றப்படுவேன், என் சத்துருக்களின் நெருக்கத்திலும் ஆண்டவர் என்னை காப்பாற்றினார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய தேவன் நமக்குள்ளே ஒரு பெரிய ரட்சிப்பை, ஒரு பெரிய விடுதலையை உண்டு பண்ணுகின்ற பொழுது நாம் அவரை துதித்து ஸ்தோத்தரித்து பாட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அநேக விசை நாம் கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை பெற்றிருக்கிறோம். ஏன்? நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை.
அந்த கிருபை எண்ணி நான் அதிகமாய் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து இந்த சங்கீதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அநேகர் நன்மையை பெற்றிருக்கிறார்கள், அநேகர் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றுமில்லாமல் இருந்து மிகப்பெரிய மனிதனாக ஆண்டவர் சிலரை உயர்த்தி இருக்கிறார். ஆனால் அந்த உயர்வின் மத்தியிலே ஆண்டவரை கனப்படுத்துகிற, ஆண்டவருக்கு துதி சொல்லுகிற, ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிற இயல்பு இந்த காலகட்டத்திலே அநேகருக்குள்ளே இல்லை என்பதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை நம்முடைய நெருக்கத்தின் மத்தியிலே, நம்முடைய உபத்திரவத்தின் மத்தியிலே, எதிரிகள் உன் எதிரிகளால் உண்டான நெருக்கத்தின் மத்தியிலே கர்த்தர் ஒருவரே நம்முடைய பலன், நம்முடைய கண்மலை, நம்முடைய கோட்டை, நம்மை ரட்சிக்கிறவர் என்று சொல்லி நான் அவரையே நம்பி அவரையே சார்ந்து காணப்பட வேண்டும் என்பதை குறித்து இந்த வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே ஆரம்பத்திலே நான் எப்படி இருந்தேன், இப்பொழுது கர்த்தரே என்னை எப்படி வைத்திருக்கிறார் என்பதை நாம் அதிகமாய் அறிந்து ஆண்டவராகிய தேவனை நெருங்கி சேருகிற ஒரு அனுபவத்தை உடையதுதான் இந்த சங்கீதம். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நெருக்கத்தில் கர்த்தர் என்னை காப்பாற்றினார். ஆண்டவருக்கும் சங்கீதக்காரனுக்குள்ள உறவு, அந்த ஃபெலோஷிப் மிக ஸ்ட்ராங்கா இருந்தபடினாலே சங்கீதக்காரன் அல்லது தாவீது அரசன் உலகத்தை சாராமல் ஆண்டவரையே சார்ந்திருக்கிற ஒரு காட்சியை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய சூழ்நிலையிலே நீ கர்த்தரை இறுக பற்றிக்கொள். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஒரு வெளி நாம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் அவரையே நம்பி இருக்கிறபடியினால் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அன்றாட ஜீவியத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். அவர் நம்மை நடத்தி வந்த பாதை எண்ணி பார்ப்போம். கோடா கோடி ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் செலுத்துவோம். அவர் உங்கள் மேல் பிரியமாயிருந்து இன்னும் உங்களை கரம் பிடித்து பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.